வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். வலித்தவுடன் பிரச்சனை மாயமாய் மறைந்துவிடும். நம்பிக்கை ஸ்ரீ அன்னை மீது மட்டும் இருக்க வேண்டும். இருண்ட அறையில் எப்படி வெளிச்சம் கொண்டு வருவது என்பது கேள்வி. இக்கேள்விக்கு இரவிலும் பகலிலும் பதில் வேறு. பகலில் ஜன்னல்களை திறக்கலாம் என்பது எளிய பதில். இரவில் ஒரு விளக்கு கொளுத்த வேண்டும் என்ற பதில் பொருத்தமானது. விளக்கு மண்ணெண்ணெய் விளக்காகவும் இருக்கலாம். எண்ணெய் வரும் முன் நெருப்பு கொளுத்த வேண்டும். விளக்கை துடைத்து எண்ணெய் நிரப்பி திரியை கொளுத்த வேண்டும். எலக்ட்ரிக் விளக்கானால் சுவிட்ச் போட்டால் போதும், பெரும் வெளிச்சம் உண்டு. ஜன்னலை திறக்க நினைவு வராமல் விளக்கு தேடுவது, விளக்கேற்ற தெரியாமல் நெருப்பு மூட்டுவது, எலக்ட்ரிக் விளக்கில் இருப்பது தெரிந்தும் சுவிட்ச் போட தெரியாதது, போட நினைவு வராதது போன்ற பிரச்சனைகளை இதுவரை கண்டோம். காலம் முன்னேறும் பொழுது நெருப்பு விளக்காகவும் விளக்கு உயர்ந்த விளக்காகவும் ஆகிறது. விடியற் காலையில் அந்த நாட்களில் கிராமங்களில் ஒரு காட்சியை நம்ம பார்க்கலாம். சிறுவர்கள் பெண்கள் அடுத்த வீட்டிற்கு போய் ஒரு துண்டு நெருப்பு எடுத்து வருவார்களாம். டீ கடையுள்ள சிறு கிராமத்தில் காலையில் சிலருக்கு நெருப்பு தருவது வழக்கம். நெருப்பு பெட்டி வந்து 50 ஆண்டாக பின் 3 பைசா இருந்தது. 50 நெருப்பு குச்சி வாங்க முடியாதவர் முதல் நாள் அடுப்பில் இருந்த நெருப்பை அடுத்த நாள் மூட்டுவார்கள். அது அவிந்திருந்தால் அடுத்த வீட்டிற்கு நெருப்பு எடுத்து வருவார்களாம். அதாவது கறி அடுப்பு, கட்டடுப்பு தானே அந்த காலத்தில். வீட்டிலிருந்து நெருப்பு எடுத்து வருவார்கள். வறுமையாலும் பழைய பழக்கத்தாலும் இந்த நிலை. இன்றைய மனிதரும் டைபாய்டு, காலரா, பெரியம்மை பயமில்லை. தீவெட்டி கொள்ளைக்காரனை கேட்டறிந்து நெடுநாளாயிற்று. காலையில் எழுந்து அரை மைல் தூரம் நடந்து போய் குளித்த நாட்களும் அவை. ஆண்கள் கோவணமும் பெண்கள் புடவையில் கிழிந்த பகுதிகளை கட்டியிருந்த காலம் அது. தலையெனில் கிராமத்தில் பரட்டை தலை மட்டுமே கண்ணில் படும். டவுனுக்கு 3 மைல் 7 மைல் நடந்து போக வேண்டும். ஏழ்மையில் சில ரூபங்கள் அவை. அறியாமையின் ரூபங்கள் பல, பழங்காலம் என்பதன் பழக்கங்கள் பல. அன்றிலிருந்து பிரச்சனைகள் இன்று அறியாமையால் பழக்கத்தால் விட முடியாத அவதிப்படுபவர்கள் நிலை பாவம். 1950 வரை அமெரிக்க பிரசிடென்ட் ஒருவர் போனில் பேச பிடிக்கவில்லை என்பது மாற முடியாத மனிதர் மனநிலைதானே சொல்ல வேண்டும். நம் மனம் ஸ்ரீ அன்னை அன்பர்களை மட்டும் கருதுகிறது. எத்தனை தரம் எழுதினாலும் படித்தாலும் கேட்டாலும் பழைய பழக்கம் போவதில்லை என்பதால் 100வது முறையும் மீண்டும் மீண்டும் சொன்னதை வேறு வேறு பாணியில் சொல்கின்றோம். பல்பு இருக்கிறது, சுவிட்ச் இருக்கின்றது, போட்டால் போதும் வெளிச்சம் வரும். ஜன்னலை திறந்தால் வெள்ளமாக ஒளி உள்ளே பிரவேசிக்கும். பிரச்சனை என்பது மாயை. வாட்ச்மேன் மகன் டாக்டராக இருக்கிறான், மாடு மேய்த்தவனே மந்திரியாக இருக்கிறான் என்று மாறிய காலம். 10 பைசா காசை பார்க்காத மகன் பேரன் 100 ரூபாய் நோட்டை செலவு செய்கின்றான். காய்கறி கடையில் 500 ரூபாய் நோட்டு வழங்குகிறது. வெளிநாட்டவர் கிராமத்தில் வந்து தங்கிய பொழுது தமிழ் பயில முயன்ற பொழுது கூலிக்காரர் சொல்லிக் கொடுத்த தமிழின் சொற்களில் பல டம்ளர், கார், ரோட், பஸ், ரயில், ஷர்ட் அவை அவனை பொறுத்தவரை இன்று தமிழ் சொற்கள் காலம் மாறிவிட்டது. அன்பர்கள் காலத்தை கடந்து விட்டனர். உலகிற்கு காலம் முன்னேறி வருகிறது. அன்பர்களுக்கு காலம் கடந்த நிலையையும் கடந்து மூன்றாம் நிலை காலத்தில் பிரார்த்தனை சனத்தில் பலிப்பது மட்டுமே உண்மை. இன்று அன்பர்கள் தோல்வியை பற்றி பேசுவது மன்னிக்க முடியாத குற்றம். அவர்கள் கருத வேண்டிய அடுத்த எந்த உயர்வை எட்டலாம் என்பதுதான். ஒரு தோல்வி ஏற்பட்டால் அந்த தோல்வியை திருப்பி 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 நம்ம பேசக்கூடாது. அதுதான் சொல்லப்படுகின்றது. அடுத்து நம்ம எப்படி முன்னேறலாம் அப்படின்றத தான் நம்ம யோசிக்கணும். நஷ்டம் வந்தால் கூட இந்த நஷ்டம் வராமல் எப்படி அடுத்து நம்ம வியாபார நுணுக்கங்களை தெரிஞ்சு கொள்ளலாம் என்பதுதான் அர்த்தம். அமெரிக்க அன்பர்களுடன் பேசிய பொழுது வறுமை கோட்டையும் வருஷா வருஷம் அதன் கீழுள்ளவர் எண்ணிக்கை குறைவதை பற்றி கூறிய பொழுது அவர் வருஷ வருஷம் எங்கள் நாட்டில் மில்லியன் டாலர் உள்ளவர் எண்ணிக்கை எப்படி உயர்கிறது என்பது வழக்கு என்றார். பொதுவாக ஸ்ரீ அன்னையை அறிந்த சில ஆண்டுகளில் அன்பர்கள் இப்பொழுதெல்லாம் டாக்டரே மறந்துவிட்டதே என்பார்கள். உலகிலேயே பிரச்சனை இல்லையோ என நினைக்க தோன்றுகின்றது என்பது பலரும் கூறியதுண்டு. முக்கியமாக ஜாதகத்தை நம்பும் நம் அன்பர்கள் தவறாது கூறுவர். ஜாதகம் கூறிய கண்டம், நோய், கஷ்டம் எதுவும் வரவில்லை. ஏன்னா ஸ்ரீ அன்னையின் அன்பர்கள் ஜாதகத்தையே பார்ப்பதில்லை. மதர் சொல்லியிருக்காங்க இல்லையா, ஜாதகம் என்பது உண்மை, அதில் கொல்லப்பட்ட விஷயங்களும் உண்மை. அதை நம்ம பார்த்துட்டோம்னா அந்த நிகழ்வுகள் நம் மனதில் சுற்றி கொண்டே இருக்கும். ஜாதகத்தில் இந்த நேரத்தில் இந்த கண்டம் வரும், இந்த நேரத்தில் உங்களுக்கு நோய் வரும், இந்த நேரத்தில் உங்களுக்கு இழப்பு வரும் அப்படி என்று சொல்லப்படுவது எல்லாம் அந்த சிந்தனை தான் நம் மனசில் நினைக்கும். மனம் என்ன நினைக்கிறதோ அதுதானே நடக்கும். நல்லது நினைத்தால் நல்லது நடக்கும், கெட்டது நினைத்தால் கெட்டது நடக்கும். அதை தான் ஸ்ரீ அன்னை நூல்களில் சொல்லப்படுகின்றது. மதர் சொல்றாங்க, எப்பவுமே ஜாதகம்ன்றது பொய் கிடையாது, உண்மை. ஆனால் அதை பார்க்காதீங்க, பார்த்தால்தான் அந்த நினைவுகள் நம்ம சூழ்ந்து கொண்டிருக்கும் என்று. அப்போ நம்ம பார்க்காம நம்ம வாழ்க்கையை ஓட்டும் பொழுது நமக்கு கஷ்டம் வருது அப்படின்ற எண்ணங்கள் நமக்கு வராது. அப்போ நம்ம வாழ்க்கை நார்மலாக நல்ல விதமாக போயிட்டு இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. பழைய போக்கு மாறி புதிய நோக்காக ஸ்ரீ அன்னையை வெளிப்படுத்துவதாக இருக்க வேண்டும். அவை குடும்பம், தொழில், படிப்பு, வாழ்க்கையில் செல்வம் பெருகுவதாக தோன்றுகின்றது. பண்பு சிறந்ததாக இருப்பது நல்லது. அவை மாமியார் மருமகள் சண்டை என்று அநாகரிகமாக நமக்கு தோன்றும். அந்த காலத்துல மாமியார் மாமனார் சண்டை, மாமியார் மருமகள் சண்டை இருந்தது. சம்பளத்திற்கு வேலை செய்வது எப்படி? சொந்தமாக ஒரு தொழில் செய்யக்கூடாதா? இன்டர்நெட் வந்த பிறகு ஏன் டிகிரியை நாட வேண்டும்? இன்னுமா சொந்த வீடு பெறவில்லை? ஏன் பிளாட்டில் இருக்க வேண்டும்? என் முழு விடிவில்லையா? இந்த காலத்தில் கார் இல்லாமல் எப்படி முடியும்? நான் அன்பர் இல்லையா? ஏன் லஞ்சம் தர வேண்டும்? வருமானம் 1000 என்பதில் அர்த்தம் உண்டோ? ஏன் சம்பாதிக்க கூடாது? நான் அன்பர் இல்லையா? ஏன் லஞ்சம் தர வேண்டும்? கோர்ட்டிற்கு நான் போகும் அவசியமே இல்லை. உயர்ந்த மனநிலை, கல்வி, உடல் நலம், செல்வம், அந்தஸ்து நாளுக்கு நாள் பண்பாலும் பயிற்சியாலும் வளர்ந்து அடிமட்டத்தில் உள்ளவர் உச்சாணி கொம்புக்கு ஆர்வமாக ஆசையின்றி முன்னேறி கொண்டிருப்பதே அன்பர் வாழ்வு என்று சொல்லப்படுகின்றது. அருமையான அற்புதமான பதிவு. இந்த பதிவு எளிய தமிழில் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. கண்டிப்பாக அன்பர்கள் அனைவருக்குமே புரிஞ்சிருக்கும். இதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஸ்ரீ அன்னையின் அன்பரான பிறகு நமக்கு வந்து கஷ்டம் வராது. கஷ்டம் வந்தாலும் நொடி சனப்பொழுதில் அது வந்து சரியாகிவிடும். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை நம்ம வந்து வழிபடுறதுனால. அது மட்டும் இல்லை, நம்ம வந்து ஜாதகத்தை நோக்கி பயணிக்கவே கூடாது. ஜாதகம் வந்து உண்மை என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அதை வந்து நம்ம கவனத்தில் கொள்ளக்கூடாது என்று முக்கியமாக சொல்லப்படுகின்றது. ஸ்ரீ அன்னையின் நண்பர்களுக்கு வந்து தோன்றும், இந்த உலகத்தில் பிரச்சனையே இல்லையா யாருக்குமேன்ட்டு. ஏன்னா ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை வழிபட்ட பிறகு நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாம் பனி போல விலகுவதை அன்பர்கள் அனைவரும் நாளாக நாளாக ஒவ்வொரு பிரச்சனையும் விலகுவதை கண்டிப்பாக அவங்களால உணர முடியும். சூப்பராக அருமையான பதிவுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.